ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த அட்டன் வந்து மரியாதை இல்லாம ஏய் ஓரமா போ அப்படிதான் வந்து பேசுறாங்க.
இல்ல இல்ல, அதான் இப்போ அதான் ரிவ்யூ பண்றோம்.
செக்யூரிட்டி முத கொண்டு ஸ்டாஃப் நர்ஸ் முத கொண்டு அப்படிதான் பேசுறாங்க.
அது மாதிரி எல்லாமே இருக்காது, ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கும். அது சார் இல்ல இல்ல, அது மாதிரி இருக்கும்.
இல்ல, இது இன்னைக்கு நடந்தது சார், இன்னைக்கு நடந்தது. சீமான் பில்டிங்ல இன்னைக்கு நடந்தது.
நான் முழுமையா இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல, கையை பிடிச்சி வெளியே இழுத்து விடுறாங்க. ஆதாரத்தோட தான் சொல்றாங்க.
அது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா இனிமேல் சரி பண்ண சொல்லி சொல்லுவோம்.
எல்லாமே சும்மா சொல்றாங்க.
சார், பல்நோக்கு மருத்துவமனையில் ஆரம்ப சுகாதார பணிபுரியும் கடந்த 2013 ஜாயின் பண்ணாங்க பிரைவேட்டாக தற்காலிக பணியில். அவங்க நிரந்தரப்படுத்த முடியுமா?
எங்க எங்க அது?
பல்நோக்கு.
ஒரு ஒரு பிஹெச்ல சார், பிஹெச்ல.
இங்கதான். வேலூர் பிஹெச்ல சார், ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 2013 ஆண்டாம் தற்காலிக பணியாளராக நியமிக்கப்பட்டது.
இல்ல இல்ல, தற்காலிக பணியாளர்கள் நாங்க எம்ஆர்பியில எடுக்கிற தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
எம்ப்ளாய்மெண்ட் மட்டும்.
ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிற பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்ய முடியாது. என்னன்னா அவங்களுக்கு வந்து இந்த கம்யூனல் ரொட்டேஷன் இல்லாம வேலைக்கு வர்றவங்க, அவங்கள அது மாதிரி பண்ணா கோர்ட்டுமே ஒத்துக்காது. அதுக்காக தான் இப்போ எம்ஆர்பிங்கிற ஒரு நிர்வாகம், மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, எல்லா பணி நியமனங்களுக்குமே நோட்டிபிகேஷன் கொடுத்து அதுக்கு அவங்களுக்கு தேர்வு நடத்தி சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன், கம்யூனல் ரொட்டேஷன் இதெல்லாம் நடத்தி முறையாக எடுக்கிறாங்க. ஒப்பந்த பணியில் எடுக்கிறவங்க அந்தந்த தேவைக்கேற்ற மாதிரி எடுக்கும் போதே சொல்லுவாங்க, இது தற்காலிகம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அறிவுறுத்தி தான் எடுப்பாங்க. எடுத்த உடனே அவங்கள வந்து இங்க நிரந்தரம் பண்ணி தான் அவங்கிறது பண்ணவும் முடியாது, கோர்ட்டே அதுக்கு ஏத்துக்காது.
இப்போ தற்கால பணியாளர் கிட்டத்தட்ட 5 வருஷத்துல இருந்து 10 வருஷம் வந்து ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இது ஏஜ் அடிப்படையில் பணி நிரந்தரம் செய்ய முடியுமா சார்?
இல்ல இல்ல, அதுதான் நான் சொன்னேனே. இப்போ இந்த கம்யூனல் ரொட்டேஷனுங்கிறது இருக்க, இது இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில எங்கேயாவது பாதிப்பு வந்ததுன்னா கோர்ட்டுங்களே ஒத்துக்காது. அதனால அவங்க வந்து அடுத்தடுத்த தேர்வுகளில் கலந்துக்குன்னு உள்ள வரத்துக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ எம்ஆர்பி வந்து எது இப்போவும் கூட டாக்டர்ஸ் ஒரு 1100 பேருக்கு கொடுத்துருக்கோம். தேர்வு நடக்க போகுது, டிசம்பர் 11, 12 நடக்க போகுது. 2147 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு இது நடக்குது. 1466 சுகாதார ஆய்வாளர்களுக்கு தேர்வு இப்போ 3 அறிவிச்சிருக்கிறோம். ஒரு 20, 10 ஒரு பேராமெடிக்கல் ஸ்டாஃப் வேக்கன்சி இருந்தால் கூட அதுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் கொடுத்து எடுக்கிறோம். அதனால தகுதி உள்ளவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஏற்கனவே வேற இதே மருத்துவமனைகளில் பணியாற்றி இருந்தா கூட அவங்களுக்கு இந்த நோட்டிபிகேஷன் பார்த்துட்டு அவங்க இந்த தேர்வுகளை அட்டன் பண்ணி அவங்க திறமையை வெளிப்படுத்தி அவங்களோட படிப்பை காட்டி இது வந்து இதில் பர்மனெண்ட் வேலைக்கே வரலாம். பர்மனெண்ட் வேலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த துறையில் இருக்கு. வெளிப்படை தன்மையோட வேலை வாய்ப்புகளாக இந்த பணி நியமனங்களாக இருந்தாலும் சரி, கலந்தாய்வு முறையில் நடத்தி பணி அந்த டிரான்ஸ்பர்ஸாக இருந்தாலும் சரி, இதில் டிரான்ஸ்பரண்டா பண்ணின்னு இருக்கிறது இந்த கவர்மெண்ட். அதனால அவங்களுக்குமே கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்து அவங்களுக்கான அந்த பணி வாய்ப்பு வரும்போது தேர்வு எழுதி உள்ள வரலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.